மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு மறுபடியுமாய் உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நல்ல நாளுக்காக, இந்த காலை பொழுதுக்காக உம்மை மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. காலைதோறும் உங்கள் கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எங்களையும் இந்த காலை பொழுதுல உம்முடைய புதிய கிருபைகளை சுதந்தரிக்கும்படிக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறீங்க. எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. குறைவுகளாய் இருக்கிற காரியங்களை எல்லாம் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். இப்பொழுதும் நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு உம்முடைய கரத்தை அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம், அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம், அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம். பண்புரு ஞானம் பரம நம்பிக்கை இன்ப விசுவாசம் இவைகளிலெல்லாம் அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம். பல பல பாஷை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமே அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம். என் பொருள் யாவும் ஈந்தளித்தாலும் அன்பில்லையானால் அது பயனில்லை. அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம்.
துணிவுடன் உடலை சுடக் கொடுத்தாலும் பணிய அன்பில்லால் பயனதில்லை. அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். புகழிருமாப்பு ஒளிவு பொறாமை பகை அநியாய பாவமும் செய்யா அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சினமடையாது தீங்கு முன்னாது தினம் அழியாது தீமை செய்யாது அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சகலமும் தாங்கும் சகலமும் நம்பும் மிகைப்பட என்றும் மேன்மை பெற்றோங்கும் அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம்.
இருக்கிற இடங்கள் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்தும் பொழுது இந்த காலை பொழுதுல கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். காலமே எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற எல்லாரும் அப்படியே ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நாம் கர்த்தர் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்நாளிலும் கூட உம்முடைய சித்தம் போல எங்களை நடத்தும்படியாய் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இந்த வேளையில கூட தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா, நன்றி சொல்லுகிறோம். எங்களை பாதுகாத்தவரே உமக்கு நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே நன்றி. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றி அப்பா, நன்றி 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 அப்பா. எத்தனை வியாதிகள் ஆண்டவரே, இவைகளுக்கு மத்தியிலே எங்களை ஜீவன் தந்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி. பலன் தந்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி அப்பா. வாழ வச்சிருக்கிறீங்களே உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். உடைக்கப்பட்ட நேரங்களில் எங்களை உருவாக்கி இருக்கிறீங்களே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தாயை போல எங்களை ஆற்றி தேற்றி வழி நடத்தின கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. யோசனைகளில பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேளையில கூட தகப்பனே எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு விரோதமாய் நடந்தவைகள் ஆண்டவரே, சரீரத்தின் அவயவத்தினால் செய்த பாவங்கள், இருதயத்தின் சிந்தனையினால் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் இந்த காலை பொழுதுல ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பாவமர எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. பாவமர எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் பாவங்களை எல்லாம் கழுவி நீர் பரிசுத்தப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இப்பொழுது ஆண்டவரே, ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து வாசம் செய்வீராக. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. தேவ பிரசன்னத்தினால பிள்ளைகள் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. இப்பொழுதும் வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். நீங்க எங்களோடு பேசுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு வார்த்தையை இந்த காலை பொழுதுல நீங்க பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் 62 எடுத்துக்கிடுவோம். சங்கீதம் 62.
தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும்.
அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை.
நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள்.
அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படிக்கே அவர்கள் ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறார்கள். தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் சபிக்கிறார்கள்.
என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர். நான் அசைக்கப்படுவதில்லை.
என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார்.
கீழ்மக்கள் மாயையும் மேன்மக்கள் பொய்யுமாமே. தராசிலே வைக்கப்பட்டால் அவர்கள் எல்லாரும் மாயையிலும் லேசானவர்கள்.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள். ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதின்மேல் வைக்காதேயுங்கள்.
தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே.
கிருபையும் உம்முடையது ஆண்டவரே. தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலனளிக்கிறீர்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் அநேகர் பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை சொல்லுகிற பொழுது மிகுந்த சந்தோஷம். ஆமாம், நிச்சயமாகவே காலையில் வீடுகளில் குடும்ப ஜெபம் இல்லாதிருக்கிற யாராக இருந்தால் உங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற நேரத்தை அது கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட சங்கீதம் 62. இந்த 62ஆம் சங்கீதத்தை தாவீது என்ன சூழ்நிலையில பாடினாரோ தெரியாது. ஆனாலும் அவர் ஒரு விசுவாச அறிக்கை செய்து பாடுகிறார். விசுவாச அறிக்கை செய்து பாடுகிறார். என்ன, எதுக்கு என்னை நீங்கள் சுற்றி பாளையம் இறங்கி இருக்கிறீங்க, எதுக்கு என்னை இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் ஆமாம் ஒன்றுமில்லாமல் போயிடுவீங்க, ஏன்னா கர்த்தர் எனக்கு துணை இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாச அறிக்கை செய்து பாடுகிறத பார்க்குறோம். ஏன்னா தாவீது அவனுடைய நாட்களில் அவர் பட்ட கஷ்டங்கள், நெருக்கங்கள் நிறைய நிறைய.
நிறைய விஷயங்கள்ல அவர் அப்படித்தான் உபத்திரவமும் பாடுகளையும் பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆமாம், அவர் ஒவ்வொரு நேரம் நெருக்கப்படுகிற பொழுதெல்லாம் ஒவ்வொரு சங்கீதத்தை பாடுவார். ஆமாம், ஆனால் ஒரு நாள் கூட ஆண்டவர் அவரை சத்துருவின் கையில ஒப்பு கொடுத்தது இல்லை, இல்லை, இல்லை. கர்த்தர் பாதுகாத்தார். காரணம், கர்த்தரையே துதிக்கிற ஒரு தாவீதா இருந்தபடியினால் கர்த்தர் அவரை ஒரு நாளும் சத்துருவின் கையிலே ஒப்பு கொடுத்ததில்லை. இன்றைக்கும் இந்த காலை நேரத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறோம், தாவீதினுடைய அனுபவம் பெரியது. தாவீது தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தரை பாடினதை போல நாமும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருக்க அன்போடு கூட அழைக்கிறேன். இன்றைக்கு வாசிக்க கேட்ட சங்கீதத்தின் பகுதியில் 5வது வசனத்தை எடுத்துக்கொள்வோமே. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, தேவனையே நோக்கி அமர்ந்திரு. எதுக்காக? ஆமா, கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு அப்படின்னு தாவீது பாடியிருக்கிறார். எதுக்காக? நான் நம்புகிறது அவராலே வரும், வரும், வந்துருச்சுன்னு சொல்லல, வரும். நான் நம்புகிறது அவராலே வரும். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இந்த ஒரு விசுவாச உறுதி இருக்குதா? நான் நம்புகிறது அவராலே வரும், அவராலே வரும். பைபிள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா அநேகர் காத்திருக்கிறாங்க, லாஸ்ட்ல பின்வாங்கி போயிடுறாங்க, இல்லைன்னா ஆண்டவரை விட்டுட்டே போயிடுறத பார்க்குறோம். நல்ல விஷயத்துல பாருங்க, 10 கன்னிகைகள் விஷயம், 10 கன்னிகைகள் விஷயம் ஆண்டவர் அழகா அவர் சொல்லி தந்திருக்கிறார். 10 பேருமே ரெடி ஆயிட்டாங்க, 10 பேருமே எல்லாம் ஆயத்தம், சகலத்திலும் ஆயத்தம். ஆனால் தாமதித்த போது தூங்குனாங்க. எழுந்த உடனே மணவாளன் வருகிறார்னு எல்லாரும் எழும்புனாங்க. ஆனா மற்ற 5 பேர், ஒரு 5 பேர் உள்ள போயிட்டாங்க. மற்ற 5 பேர் எண்ணெய் இல்லாதபடியினால ஆமா தள்ளப்பட்டதை பார்க்கிறோம். ஏன் என்ன நம்பிக்கிட்டு இருந்தாங்க? எப்படி அதாவது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னு சொன்னால், இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படித்தான் இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம், அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்களா? அது அல்ல, மாறாக நான் நம்புகிறது அவராலே வரும்னு சொல்லி அவர் மேலேயே நம்பிக்கையா இருக்கிற ஒருவரையும் கர்த்தர் வெட்கப்பட்டு போகிறதுக்கு அனுமதிக்கிறதே இல்லை. இதே சங்கீதக்காரன் 56ஆம் சங்கீதத்திலையும் இதே போல சில வார்த்தைகளை சொல்லி இருக்கிறதை பார்க்கிறார். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா நம்புகிறது வரும்? தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். இது ரொம்ப சூப்பர்ல. 56ஆம் சங்கீதத்தில் 9ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். அந்த வசனத்தை நம்ம வாசிச்சா நல்லா இருக்கும். 56 9 நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆமாம், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிற என்பதை அறிவேன். அறிவேன். ஒரு விசுவாசத்துல உறுதியா சொல்றார், தேவன் என் கூட இருக்கிறார். இதே வார்த்தையை பவுலப்போஸ்தலன் சொல்லுவார், நமக்கு விரோதமாய் வருகிறவன் யார்? ஆமா, அப்படி சொல்லுவார். ரோமர்ல 8ஆம் அதிகாரத்தில் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறபடினா நமக்கு விரோதமாய் வருகிறவன் யார்? ஒரு ஆணித்தரமான விசுவாசம். இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் இந்த ஒரு விசுவாசம் நிச்சயமா இருக்கணும். ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். தாவீது அதை விசுவாசித்து தான் நான் நம்புகிறது தேவனாலே வரும்னு சொல்லுகிறார். வருமா? பைபிளில் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பைபிள் எக்ஸாம்பிளில் பார்க்கலாம். நமக்கு முதல்ல வரும் நம்பி இருந்து மோசம் போன ஒரு ஆள் இருக்கார். நம்பி இருந்து மோசம் போன ஆள். ஏன் மோசம் போனாருங்கிறதுக்கு அதை ஆண்டவர் கைவிட்டாரான்னா இல்லை. ஒரு சிம்சோனை பார்த்துக்கோங்களேன். சிம்சோன் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவங்கினார். அப்படிதான் பைபிளில் போட்டிருக்கு, அழகா எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவங்கினார். இப்ப இவர் ஏவ துவங்கின நாள்ல அப்போ ஆண்டவர் தன்னோடு கூட இருக்கிறார். ஒரு பச்சை தாடை எலும்பு, கழுதையினுடைய பச்சை தாடை எலும்பு எடுத்து 1000 பேரை வளர்த்துள்ளுகிறார். 300 நரிய யார் ராத்திரிக்குள்ள பிடிக்க முடியும்? 300 நரிய பிடிச்சி ரெண்டு ரெண்டு நரியா வாழை கட்டி தீப்பந்தத்தை கட்டி அப்படியே பெலிஸ்தருடைய வெள்ளாண்மைக்குள்ள விட்டு அனுப்பிட்டாரே. கர்த்தருடைய ஆவியானவர்கள் கூட இருக்கிற அப்படின்னா இதையெல்லாம் செய்ய முடிஞ்சுது. சரிதானா? அப்போ நமக்கு விரோதமாக வருகிறவர் யார்? நம்ம யார் நம்மளை கேடு பண்ண முடியும்? ஒருத்தரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம நம்பி இருக்கிற கண்மலை கர்த்தர், ஒருத்தரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற தைரியத்துல வேகமா செய்கிறார் சிம்சோன். அதே சிம்சோன் பாவத்துல விழுந்த பிறகு இப்பவும் சொல்றாரு, ஆமா ஆண்டவருடைய பலத்துல நான் எழுந்து போயிருவேன் அப்படின்னு எழுந்து போகும்போது பலட்சயமாய் போனார். காரணம், ஆண்டவர் சொன்ன காரியத்துல மீறிட்டாரு. நசரேய விரதம் இருந்த அந்த மனுஷன் பாவத்தின் மடியில படுத்திருந்தபடியினால தலையில உள்ள ஜடை மயிர் அத்தனையும் சிரைக்கப்பட்டு போய் பலட்சயமாய் போனான். பலன் இல்லை. இப்போ அவனுடைய எண்ணம் என்ன இருக்கு பாருங்க, முன்பு போல நான் மறுபடியும் எழுந்து போவேன் அப்படிதான் எழும்புனார். போனார், ஆனா போகல. ஆண்டவர் பேர் தான் நம்பிக்கையோடு எழும்பினாரு, ஆனா போகல. ஏன்?
பாவம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் ஆண்டவர் எனக்கு எல்லாம் செஞ்சிருவார், ஆண்டவர் எனக்கு எல்லாம் செஞ்சிருவார் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம விட வேண்டிய சில பாவ பழக்க வழக்கங்களை விடாது இருக்கிறோம். அது விட்டால் மாத்திரமே ஜெயத்தை பெற முடியும். யோபுடைய வாழ்க்கைக்கு வந்துருங்க. இப்போ சிம்சோனுடைய வாழ்க்கை லாஸ்ட் என்ன ஆகி போச்சுது? ஆமா, நான் முந்தைய மாதிரி எழுந்து போவேன்னு எழும்பினாரு, முடியலை. காரணம் பாவம், தன்னுடைய முடி சிரைக்கப்பட்ட காரியம், தேவனுக்கு விரோதமாக செய்த பாவத்தின் நிமித்தமாக ஆமா அவர் கைவிடப்பட்டதை பார்க்கிறோம். ஆனால் யோபுடைய வாழ்க்கையை பாருங்க. யோபுவை குறித்து முதல்ல உள்ள அதிகாரங்கள் அவருடைய நண்பர்கள்லாம் அவர் ரொம்ப நல்லா பேசுவாங்க, நல்லா சொல்லுவாங்க. பின்னாடி போக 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 அவரையே குற்றப்படுத்தி பேசுவாங்க. யோபுவும் புலம்பி நிறைய வார்த்தைகளை பேசியிருக்கிறார். ஆனாலும் யோபுடைய விசுவாச அறிக்கை ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. 23ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது இப்படி சொல்லுவார். நான் முன்னாக இந்த வார்த்தை நான் அடிக்கடி பயன்படுத்துவேன். ஆமாம், நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, நான் பின்னாக பார்த்தாலும் அவர் இல்லை. இடதுபுறத்தில் அநேகருக்கு அற்புதங்கள் நடக்குது, எனக்கு ஒன்றும் இல்லை. வலதுபுறத்தில் நான் பார்க்கக்கூடாதபடிக்கு அவர் ஒளித்திருக்கிறார், ஒளித்திருக்கிறார். அப்படி புலம்புவார் யோபு. புலம்பிட்டு சொல்லுவார், ஆனாலும் நான் போகிற இடத்தை அவருக்கு தெரியும், நான் போகிற இடம் அவருக்கு தெரியும். ரொம்ப ஒரு விசுவாச அறிக்கை. தாவீது சொல்லுகிறது போல, நான் நம்புகிறது அவராலே வருங்கிறது போல, நான் போகிற இடம் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோதித்த பிறகு நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு அறிக்கை பண்றார் பாருங்க. சொல்ல முடியுமா நம்மளால? எல்லாம் இழந்து போன நிலைமையிலையும் ஆண்டவரை குறித்து அவர் வித்தியாசமாய் பேசாமல், நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொன்ன தாவீதை போல யோபுவும் சொல்லுகிறார், சோதிக்கப்பட்ட பிறகு நான் பொன்னாக விளங்குவேன். ஆமா, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பிறகு, அந்த வார்த்தையை சொல்லுவார், இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பிறகும் நான் அவரை காண்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார் பாருங்க. அது ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இப்படி ஒரு விசுவாச அறிக்கை செய்வார் யோபு. இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்றைக்காவது சொல்லி இருக்கிறோமா? பாருங்க, யோபுவின் வாழ்க்கையில அது அழகா சொல்லுவார், இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களே அவரை காணும். இந்த வார்த்தை எவ்வளவு சூப்பர். இன்னைக்கு இந்த விசுவாச அறிக்கை நமக்குள்ள அவசியம். நான் நம்புகிறது அவராலே வரும் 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 சொல்றோம், ஆனா விழுந்து போயிடுறோம். ஆனா எந்த நிலைமையிலை அவர் கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன், நம்பிக்கையா இருப்பேன்னு சொன்ன அந்த யோபுவை போல் நம்மால் இருக்க முடியுமா? இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் நான் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், ஒருவேளை பலவீனம் ஒரு பக்கம் நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம், குடும்பத்தின் சூழ்நிலை நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம், குடும்பத்தில் பிள்ளைகளுடைய சமாதானம் எடுபட்டு போயிருக்கிற நிலைமையில் இருக்கலாம், கையின் பிரயாசத்தில் ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையில் இருக்கிறான். ஆனால் ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிற விஷயத்துல நாம விசுவாசத்தோடு தான் இன்னும் இருக்கிறோம்னா அதை விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க நம்புகிற நம்பிக்கை கன்மலை, கோட்டை, அரண் எல்லாம் அவர்தான். அவர் கைவிடுகிறதே இல்லை. தாவீது எந்த சூழ்நிலையிலும், தாவீதுடைய வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, அவர் என்றைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ, ஒருவேளை என்றைக்கு கோலியாத்தை ஜெயித்தாரோ, ஜனங்கள் என்றைக்கு சவுல் கொன்னது 1000, தாவீது கொன்னது 10,000ங்கிற ஒரு பெருமையை கொடுத்தாங்களோ, அன்னையிலிருந்து அவர் நிம்மதியா தூங்கவே இல்லையே. சவுலாலே துரத்தப்படுகிறவர் தான் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல நான் நம்புகிறது கர்த்தராலே அவராலே வருங்கிற ஒரு நம்பிக்கையை மாத்திரம் விட்டுறாதீங்க. உங்களுக்கு சுகத்தை தருகிறவர் ஆண்டவர். உங்க வாழ்க்கையில விழுந்து போன வியாபாரத்தை, தொழிலை மறுபடியும் எடுத்து கட்டுகிறவர் ஆண்டவர். ஏன்னா மறுபடியும் எடுப்பிக்கிறவர் அவர் மாத்திரம்தான். ஆமா, குடும்ப சமாதானத்தை விரும்புகிறவர் நம்முடைய ஆண்டவர். நிச்சயமாய் மறுபடியும் குடும்ப சமாதானத்தை தருவார். உங்க பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். உங்க அலங்கத்திற்குள்ள சமாதானம், உங்க அரண்மனைகளுக்குள்ள சுகமும் இருக்கும். ஏன்னா நாம நம்புகிறது அவராலே வரும். நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்குது? இன்றைக்கு அநேக நம்ம ஏமாந்து போயிடுறோம். உலகத்து மனுஷனை நம்பி மோசம் போயிடுறோம். பணத்தை நம்பி மோசம் போயிடுறோம். நமக்கு அருமையானவங்களை நம்பி நம்ம ஏமாந்து போயிடுறோம். இல்லை, கர்த்தர் மேல உள்ள நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. வேதம் அழகாக நமக்கு சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். இந்த வார்த்தையின்படியாய் இன்றைக்கும் சொல்லுங்க, நான் நம்புகிறது அவராலே வரும். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த காரியம் வரலையா? இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, நான் நம்புகிறது அவராலே வரும். அந்த விசுவாசத்தோடு கூட காத்திருங்க. கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் கொடுக்கிற மேன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை பொழுது காயுமுடைய சமூகத்தில் வருகிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இந்த ஜெப வேளையிலையும் இணைந்து ஜெபிக்க கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புதிய கிருபைகளை, அந்த புதிய கிருபைகளை இந்த காலை பொழுதில் அந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் பிதாவே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. உம்மை யாரெல்லாம் நம்பி இருக்கிறார்களோ ஆண்டவரே, நம்பின காரியங்கள் எல்லாம் என் தேவனால வருமே. பிள்ளைகள் என்ன காரியத்தை உம்முடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருக்கிறாங்களோ, பிள்ளைகள் நம்புகிற காரியம் என் தேவனால் பிள்ளைகளுக்கு கிடைக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் நம்புகிற அந்த ஆரோக்கியம் உம்மாலே வரட்டும் ஆண்டவரே. சரீரத்தில் காணப்படுகிற எல்லா பலவீனங்களும் அப்பா மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, எங்கள் பிள்ளைகள் வேதனை நீங்கி சுகமாயிருப்பாங்க, வியாதி நீங்கி சுகமாயிருப்பாங்க, பலவானாயிருப்பாங்கப்பா. நீங்க செய்யுங்கப்பா. பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல ஒரு சுகத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. தகப்பனே, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. குடும்பத்தில் யார் யாருடைய ரட்சிப்புக்காக பிள்ளைகள் ஜெபம் பண்ணுகிறார்களோ, இப்படி சமூகத்தில் நிற்கிறார்களோ, அந்த நபரை ரட்சிப்புக்குள்ள நடத்துங்க ஆண்டவரே. பாவ பழக்க வழக்க அடிமைத்தனத்திலிருந்து பிள்ளைகளை பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு ரட்சிப்பு கர்த்தரால் வரட்டும் ஆண்டவரே. தேர்வு முடிவுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். மேற்படிப்பு காரியங்களுக்காய் ஜெபிக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, பிள்ளைகள் விரும்புகிற கோர்ஸை படிப்பதற்கு ஏற்ற வழிவகைகளை, வாசல்களை என் ஆண்டவர் நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் வேலை வாய்ப்புக்காக யார் யார் காத்திருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை என் தேவனாகிய கர்த்தர் நீர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க கொடுங்க ஆண்டவரே, நீங்க கொடுங்கப்பா. வேலை பார்க்கிற இடத்துல டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் காரியங்கள் எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் நீர் வாய்க்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். தகப்பனே, இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றி போடுங்கப்பா. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றி போடுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் அப்பா. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினைகள், போட்டிகள், பொறாமைகள் எல்லாம் மாறட்டும். பகைகள் மாறட்டும். ஐக்கியம் உண்டாகும்படி செய்யுங்க. ஐக்கியம் உண்டாகட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க ஆண்டவரே. இவருடைய தரித்திரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா. கடன் பாரங்கள் மாறட்டும், புதிய வாசல் திறக்கப்படட்டும். இப்படி கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதித்து விளைச்சலை பெருக பண்ணுங்கப்பா. வியாபாரத்தை ஆசீர்வதித்து வருமானத்தை பெருக பண்ணுங்க. பிள்ளைகள் செய்கிற தொழிலை ஆசீர்வதித்து பிள்ளைகளை ஆசீர்வதித்தருள்வீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இப்படி துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுங்க ஆண்டவரே. இன்றைக்கும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும் அப்பா. எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும். நம்புகிற காரியம் உம்மால் வரட்டும் ஆண்டவரே. நீ செய்ய போறதற்காக நன்றி. பற்பல தேவைகளோடு, பற்பல குழப்பத்தோடு, கண்ணீரோடு இந்த நாளை எதிர்கொள்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என்னென்ன தேவைகளோடு இந்த காலையில் உம்முடைய சமூகத்தில் நிற்கிறாங்களோ அத்தனை தேவைகளையும் பிள்ளைகளுக்கு சந்தித்து வழி நடத்துவீராக. இந்த நாள் பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. பிரயாணத்திலெல்லாம் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். கிருபைகள் பெருகட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. தேசத்திலே அமைதி உண்டாகட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும். ஆளுகிறவர்களை என் ஆண்டவர் நீர் உம்முடைய ஞானத்தால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். தேசத்திலே எழுப்புதல் அக்கினி பற்றி எரியட்டும் ஐயா. சாறை சாராய ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த காலை மேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப நீங்களும் பங்கு பெறுங்க. இன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணி முதல் 1 மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வச்சு நடக்கிறது. நீங்கள் வாங்க, இன்றைக்கி இப்போ லீவு நாட்கள் தான், வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு காலையில் காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக.